தனுசு ராசி நண்பர்களே, வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியில் வர்றது? ஏன்னா ஞானக்காரங்களுடைய குரு பகவானின் ராசியில் பிறந்தவங்க நீங்கள். அதுவும் காலபுருஷ தத்துவத்தில் 9வது வீடு உங்களுடைய வீடு. பாக்கியாதிபதினு சொல்லலாம் உங்களை, புரியுதுங்களா? உங்களுக்குள்ள ஒரு வட்டம் இருக்கும். ஒரு 3 ராசிகளோட ஒரு இணக்கமான ராசின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேஷம், சிம்மம், தனுசு. இந்த 3 ராசிகளுக்குமே ஒரு இணைவு இருக்கும். காலபுருஷ தத்துவத்தில் 1ஆம் வீடு, 5ஆம் வீடு, 9ஆம் வீடு. இப்போ பாக்கியவான் நீங்கள் கூட சொல்லலாம். ஏங்க, நீங்கள் பார்க்காத சங்கடமா, நீங்கள் பார்க்காத பிரச்சனையா, நீங்கள் பார்க்காத போராட்டமா? இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் எத்தனை போராட்டங்களை பார்த்துட்டீங்க, எவ்வளவு நெருக்கடியை சந்திச்சிட்டீங்க, எவ்வளோ அவமானப்பட்டுட்டீங்க, புரியுங்களா? என்னவெல்லாம் வாழ்க்கையில் இருக்கோ அதையெல்லாம் பார்த்து வெளியில வந்திருக்கீங்க. இப்போ சரி, இந்த எதிர்காலம் எப்படி இருக்கும்? கடந்த காலம் போயிடுச்சு. கடந்த காலத்தில் கூட சுய ஜாதகம் சாதகமாக இருந்திருந்தால், திசாபுத்தி சாதகமாக இருந்திருந்தால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது. உங்களுடைய நேரம், சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ இவளை கல்யாணம் பண்ண நேரம் தான் அவருடைய ஆயுள் போயிடுச்சுன்னுவாங்க. அதுவே தவறான வாதம். எந்த ஒரு நபருக்கும் ஆயுள் முடிய வேண்டும் என்ற காலகட்டம் எந்த காலகட்டம் இருக்கிறதோ அந்த காலகட்டத்தில் அவருடைய ஆயுள் முடிந்துவிடும். அதற்கு காரணம் இவர் என்பது தவறு. நான் சொல்லுவேன் என்னுடைய பார்வையில், ஏங்க உங்களுக்கு இந்த நேரத்தில் தந்தைக்கு பாதிப்பு, வெளிப்படையாக சொல்லணும் கண்டம். உங்களுக்கு இந்த நேரத்தில் தாய்க்கு கண்டம், உங்க ராசியால இந்த நேரத்தில் உங்க கணவருக்கு கண்டம், உங்க மனைவிக்கு கண்டம். ஆனா அவருடைய சுய ஜாதகத்தில் அவருக்கு அதற்குரிய காலகட்டமாக இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அவருக்கு அதற்குரிய காலகட்டமாக இருந்தால் நிச்சயம் அது நடந்தேறும். அதற்கு காரணம் நீங்களாக இருக்க முடியாது, அது அவருடைய காலகட்டம். அப்ப அந்த காலகட்டத்தை ஒத்து போகிறது உங்களுடைய ஜாதகம். அப்போ பாதிப்பு என்பது அவரால் அவருக்கு வருவதை தவிர உங்களால் அவருக்கு வருவது கிடையாது. இதை ஏன் சொல்றேன்னா, இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிறைய ஜாதகிகள் என்கிட்ட ஜாதகம் கொடுத்துருந்தாங்க. பல பேருக்கு வாழ்க்கை துணை இல்லை, சில பேருக்கு வாழ்க்கை துணை இருந்தும் இல்லை என்ற நிலை இப்போ இருக்கு.
படுத்த படுக்க கூட சில பேர் இருக்காங்க. புரியுதுங்களா? அந்த ஏழரை சனியுடைய காலகட்டத்தில் நிறைய பேர் அவசப்பட்டிருக்காங்க. சரி, இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகிறது தனுசு ராசினர் உங்களுக்கு? இந்த ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி நடக்கிறது. யார் யோகத்தை கொடுக்க போகிறார், இல்லை இரண்டு கிரகங்களுமே பாதகமான பலன்களை கொடுக்க போகிறார்களா என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க, கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கேற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர் கோச்சார ரீதியாக. அப்போ பாதகமான பலன்களை அவர்கள் வழங்குகிறார்கள் என்றால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசாபுத்தி சாதகமாக இருந்தால் அந்த பாதகமான பலன்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசாபுத்தி பாதகமாக இருந்து ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தால் இந்த சஞ்சார பலன்கள் இதிலும் பாதகம் இருந்தால் அதிகபட்சமாக நெருக்கடி உங்களுக்கு ஏற்படும். சரி, இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது பொதுவாக கோச்சார ரீதியாக? இப்போ 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வந்தார். பொதுவா ராகுடைய நிலைப்பாடு என்னன்னா, ஒரு தேடலை உண்டாக்கி கொள்வார், பேராசைப்பட வைப்பார். ராகு வாய் மாதிரி, அது எவ்வளவு கொடுத்தாலும் உள்ள போயிட்டே இருக்கும், போதவே போதாது அதுக்கு. அவ்வளோ பேராசை பிடித்த கிரகம் ராகு. அப்போ யோகக்காரன்னு அதான் சொல்லுவோம், போகக்காரகன்னு ராகு தான் சொல்லுவோம். அப்ப ராகு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரித்த போது ஒரு சிலரை தவறான பாதைக்கு அழைத்து சென்றிருக்கலாம். என்ன ஒரு தேடலோடு, எது வாழ்க்கைக்கு தேவையோ இல்லை நம்முடைய உடலுக்கு எது தேவையோ அந்த தேடலோடு ஒரு சிலரை வேறு பாதை மாற்றம் செய்திருக்க முடியும். இல்லை என்றால் தாய் வழி உறவுகளால் சில சங்கடங்களை சந்தித்திருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஒரு இடைவெளி ஏற்பட்டிருக்கலாம், தாய்க்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இது ஒரு பக்கம். ஆனா இப்போ அந்த ராகு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு வந்து சஞ்சரிக்க போகிறார் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி. இப்போ அந்த 3ஆம் இடத்துல தான் நான் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் ஆட்சியாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இப்ப சனி பகவானுடைய காரகத்துவம் என்னவோ அந்த காரகத்துவம் கொண்டவர் தான் ராகு பகவான். சனி என்னவெல்லாம் கொடுப்பாரோ, சனி என்னவெல்லாம் செய்வாரோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர் தான் ராகு. அந்த ராகு 3ஆம் இடத்திற்கு வருகின்ற போது, சனியுடன் இணைகின்ற போது, கும்பத்தில் சஞ்சரிக்கின்ற போது அவருடைய பலம் என்பது மேலும் அதிகரிக்கும். முதல்ல ஒரு பாக்கியம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரணும்னா அந்த உடல் உறுதி, ஒரு வலிமை, இந்த ரத்த ஓட்டம், வீரியம் எல்லாம் இருக்கணும். இப்போ 3ஆம் இடத்தில் இந்த கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற போது அந்த வீரியங்கள் எல்லாம் அந்த ஜாதகருக்கு ஏற்படும்.
புரியுதுங்களா? ஒரு குழந்தை பாக்கியம் வேணும்னா கூட அந்த ஆணுக்கு வீரியம் வேணும். வீரியம் இல்லைன்னா ஒண்ணுமே முடியாது. பலம் வேணும், சக்தி வேணும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ராகு அனைத்து விதமான சக்திகளையும் தைரியத்தையும் வலிமையையும் தன்னம்பிக்கையையும் உங்களுக்கு கொடுப்பார். புரியுதுங்களா? ரெண்டாவது, எடுக்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தன்னம்பிக்கை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தோன்றும். யார் தெய்வம் நமக்கு வேணாம், நம்மால முடியும். இந்த இடத்துக்குள்ள இப்ப நீங்க வருவீங்க. சனியும் மூன்றாம் இடத்தில், ராகுவும் மூன்றாம் இடத்தில். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். இப்போ முயற்சி வெற்றியாகும்னா எடுக்கின்ற முயற்சி. இந்த உலகமே பறந்து விரிந்து கிடக்கு, நம்மால எதை கைப்பற்ற முடியும்னு நம்ம பார்க்கணும்ல. இல்ல ஒரு அரை பொழுது பணம் கொட்டி கிடக்கு, நம்மால எவ்வளவு பொறுக்கி எடுத்து முடியும் தெரியும்ல. அப்போ முயற்சி, முயற்சிப்பவர்களுக்கு இது முன்னேற்றமான காலம். மூன்றாம் இடத்து ராகுவின் காலம். இப்போ 10ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணாருங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் சங்கடம் ஏற்பட்டிருக்கும். தொழிலில் ஒரு நிம்மதி இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கலாம். அதையும் தாண்டி ஒரு சிலருக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை என்றால் சுய ஜாதகம் பலமாக இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அந்த கேது ஜீவனஸ்தானத்தை விட்டு 9ஆம் இடத்துக்கு போறாரு. இதுவே மிகப்பெரிய யோகம் தான் உங்களுக்கு. பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. அப்ப தெய்வ அருள் என்பது இனி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பெரிய மனிதனுடைய ஆதரவு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய சந்தோஷத்திற்கு எதுவெல்லாம் தேவையோ அது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? ஒரு தேடல் உங்கள்கிட்ட நிச்சயமாக இருக்குங்க. அந்த தேடல் இப்பொழுது நிறைவேற ஆரம்பிக்கும். இப்போ வேண்டுதல் வச்சிருப்பீங்க, ஏதாவது வேண்டுதல் உங்களுக்கு மனசுல இருந்திருக்கும். வெளிப்படையாக கூட வச்சிருக்கலாம். நீங்க குடும்பத்திற்காகவோ பிள்ளைகளுக்காகவோ அல்லது உங்களுக்காகவோ கூட நீங்க வச்சிருக்கலாம். அந்த வேண்டுதல் இப்பொழுது நிறைவேறி ஆலயங்களுக்கு போய் வேண்டுதலை நிறைவேற்றி விட்டு வரக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய வீடு கூட வாங்குவீங்க, புதிய வீடு வாங்குவீங்க, இல்லை புதிய வீட்டுகள் பால் காய்ச்சுவீங்க. ஆனால் தந்தையினுடைய அனுசரணை என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேணும். தந்தையுடைய நலனில் கூடுதலாக நீங்கள் அக்கறை செலுத்தி வர வேண்டும். அது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். உங்களுடைய உடல்நிலையிலும் எல்லாமே நமக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்ப சந்தோஷத்தை நோக்கி நம்ம போகணும், தைரியமா இருக்கணும்னா உங்களுடைய உடல்நிலையிலும் எப்போதும் கவனமா இருங்க. இந்த காலம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலம். சிம்ம கேது கும்ப ராகு உங்கள் வாழ்க்கையில் உச்சத்தை தொட வைப்பார். ஒரு முறையாவது காளகஸ்திக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வருவதற்கு போயிட்டு வர்றது கிடையாது. ராகு கேதுவிற்கு பரிகார பூஜை செய்துவிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க நல்லா இருப்பீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.